Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்தியாவில் large number of people use பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் lic வந்து ஒரு டாப்பில் நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் இன்னைக்கு காலையில் கொண்டு வந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க ஒரு ஷேக்கை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதுக்கு அவங்களுடைய கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாக இதை மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு பார்ட்டி வந்து கண்டிக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு பார்ட்டி வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருமே இந்த விஷயத்தை கண்டித்து தான் பேசிட்டு இருக்காங்க. டிஎம்கேவோட MK Stalin அவர்களும் இந்த விஷயம் தவறு அப்படின்னு சொல்றாங்க. அப்போசிஷன் பார்ட்டியோட லீடராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் இது தவறு தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிஎம்கேவோட லீடர் அன்புமணி ராமதாசும் இது தவறுன்னு சொல்றாரு. கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட சு வெங்கடேசன் எம்பியா இருக்கக்கூடிய அவரும் வந்து இதை தப்புன்னு தான் சொல்றாரு. ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒரு ஒருமித்த குரல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுல நின்றுக்கிட்டு இந்த விஷயம் வந்து தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னா lic வெப்சைட்ல எல்லாமே ஹோம் பேஜ்லேருந்து எல்லாமே வந்து இன்னைக்கு காலையில வந்து ஹிந்தியில மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்கு தான் எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து ரொம்ப லவுடாக வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவங்க, எஸ்பெஷலி தமிழ்நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். பட் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இது வந்து பெருசாக பேசல அப்படின்னாலும் அதுவும் மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, அதுவும் சவுத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாமே வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு இதுக்கு ஹிந்திக்கு எதிராக பேசக்கூடிய விஷயங்கள்ல பேர் போன ஒரு ஸ்டேட். ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம நேத்தி வரைக்கும் இல்லை இன்னைக்கு காலையில வரைக்கும் நம்ம lic வெப்சைட்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஹோம் பேஜ்லேருந்து எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். பட் நாம் அங்கே லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு அந்த லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஹிந்தி இல்லை மராத்தி இந்த லாங்குவேஜஸ் மட்டும்தான் இந்த lic வெப்சைட்டில் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது இன்னைக்கு காலையில் வரைக்கும். பட் இன்னைக்கு காலையில் மொத்தமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஹோம் பேஜ்லேருந்து எல்லாமே ஹிந்திக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம இங்கிலீஷுக்கு போகணும் அப்படின்னா கூட எப்படி இங்கிலீஷுக்கு நம்ம லாங்குவேஜை மாற்றுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த வெப்சைட் ஃபுல்லாகவே இருந்திருக்கு. ஹோம் பேஜ் ஃபுல்லாக ஹிந்தியில் இருக்குது. அங்கே எங்கே போயிட்டு எப்படி லாங்குவேஜ் மாற்றணும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருந்திருக்கு. ஒருவேளை லாங்குவேஜை மாற்றணும் இங்கிலீஷுக்கு போகணும் அப்படின்னா அங்கே யாராவது ஹிந்தி தெரியாதவங்க வெப்சைட்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அங்கே எங்கேயாவது இங்கிலீஷ் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தா மேபி சூஸ் பண்ணலாம். பட் அதுலேயும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பாஷா, அதாவது ஹிந்தியில் வந்து நம்ம இங்கே மொழின்னு சொல்கிறோம்ல, அங்கே வந்து அவங்க வந்து அதை பாஷை அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் அந்த வார்த்தை வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அதை கூட ஹிந்தியில் கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை இங்கிலீஷில் கொடுத்துருந்தா நம்ம சூஸ் பண்ணி உள்ளே போயிட்டு ஹிந்தியில் நம்ம இங்கிலீஷில் மாற்றிருக்கலாம். பட் அவங்க அந்த ஹோம் பேஜில் நம்ம லாங்குவேஜை மாற்றுறதுக்கு கொடுத்துருந்த அந்த வார்த்தையுமே ஹிந்தியில் கொடுத்துருந்ததுனால எப்படி ஹிந்தி தெரியாதவங்க யாருமே அந்த வெப்சைட்டை வந்து பயன்படுத்த முடியாத மாதிரி இருந்தது. ஸோ நம்ம அந்த ஹிந்தியில் தேடி பிடிச்சி யாராவது அந்த பாஷை அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா சூஸ் பண்ணி உள்ளே போனோம்னா இங்கிலீஷ் மராத்தி அப்படின்னு இருந்திருக்கு. ஸோ அதில் தெரிஞ்சவங்க இங்கிலீஷ்னு மாற்றிருக்காங்க. பட் ஹிந்தி தெரியாதவங்களுக்கு இல்லை வெப்சைட்டை வந்து ரொம்ப தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணாமல் நான் எப்பயாவது தான் ஓப்பன் பண்ணுறேன், எனக்கு அந்த லாங்குவேஜுங்கிற அந்த இது வந்து எங்கே இருக்குன்னே தெரியாதவங்க, அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு போயிட்டு அந்த லாங்குவேஜை மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்த உடனே தான் எல்லாருமே ஹிந்தியை வந்து இம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே ஒரு லாங் பீரியடாக இருக்கக்கூடிய ஒரு அலிகேஷன் தான். ஹிந்தியை வந்து இம்போஸ் பண்ணுறாங்க, அதுவும் வந்து சவுத் இந்தியாவில் வந்து திட்டமிட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து ஒரு லாங் பீரியடாக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். ஸோ அதை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி இந்த விஷயம் நடந்ததும் எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, நம்ம உள்ளே ஓப்பன் பண்ண உடனே ஒரு பாப்பப் வருது, அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஒரு பாப்பப் வருது. அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்கள் இங்கிலீஷில் மாற்றணும் அப்படின்னா இதை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. பட் அந்த சொல்லக்கூடிய அந்த பாப்பப்புமே ஹிந்தியில் இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருமே கோவப்படுறதுக்கு ஒரு காரணம். எல்லாமே ஹிந்தியில் இருக்குது, நாங்கள் எப்படி இங்கிலீஷில் நாங்கள் மாற்றிக்கணும்? ஆல்ரெடி நாங்கள் இங்கிலீஷில் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், நீங்கள் ஹிந்தி ஃபுல்லாக மாற்றிட்டீங்க. சரி, எனக்கு ஹிந்தி வேணாம், நான் இங்கிலீஷில் தான் எனக்கு தெரியும், இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் அப்படின்னா நான் மாற்றுறதுக்கு கூட எனக்கு ஆப்ஷன் கொடுக்கலையே அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோபமும் இருந்தது. ஸோ இப்போ இந்த விஷயம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, காலையில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய எல்லாருமே இந்த விஷயத்தை எதிர்த்து பேசினதுக்கு அப்புறம் LIC தரப்புலேருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு டெக்னிக்கல் எரர், அதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. பட் இதை வந்து நாங்கள் உடனடியாக ரெடி பண்ணிவிடுவோம், சரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஈவினிங் வந்து அதை மாற்றிட்டாங்க, திரும்ப வந்து இங்கிலீஷுக்கு இந்த விஷயம் வந்து வந்துடுச்சு. அதே மாதிரி LIC தரப்புலேருந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம LIC வெப்சைட்டில் வந்து நிறைய லாங்குவேஜஸ் வந்து ரீஜனல் லாங்குவேஜஸ் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்டேட்லாம் வந்து எங்கள் லாங்குவேஜ் உள்ளே கொண்டு வாங்க, நான் எங்கள் லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். பட் அதுக்கு அங்கே அந்த இடம் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. பட் இப்போ இந்த இஷ்யூ டைமில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இதே மாதிரி ரீஜனல் லாங்குவேஜும் உள்ளே கொண்டு வர்றதுக்கான அந்த முயற்சி அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை சீக்கிரம் கொண்டு வந்துருவோம். இன்னைக்கு காலையில் நடந்தது அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்கல் எரராக நடந்துருச்சு. ஸோ மற்றபடி எதுவும் கிடையாது அப்படின்னு LIC தரப்புலேருந்து இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து உண்மையாலுமே டெக்னிக்கல் எரர் தான் நடந்திருக்கு அப்படின்னு ஏற்றுக்கலாம், புரிஞ்சுக்கிட்டு போகலாம். பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒட்டுமொத்த ஹோம் பேஜ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஹிந்திக்கு மாறி இருக்கு. நம்ம இங்கிலீஷ் ஆப்ஷனை சூஸ் பண்ணி போகணுன்னா கூட அதுக்கும் ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு மாறுற அளவுக்கு டெக்னிக்கலாக எரர் நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. அது வந்து டெக்கி பர்சன்ஸ் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. இது ஒரு வாய்ப்பு, மேபி டெக்னிக்கலாக நடந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிளான் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணி ஹிந்தியை நம்ம வந்து கொண்டு வருவோம், என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டு இதுக்கான அகைன்ஸ்டாக பேசக்கூடியவங்க, இதை எதிர்த்து பேசக்கூடியவங்க, அந்த வாய்ஸ் அவுட் அப்படிங்கிறது நிறைய இருந்ததுனால சரி ஒரு ட்ரையல் மாதிரி வச்சுப்போம் அப்படின்னு திரும்ப வந்து ஒரு ஸ்டெப் பேக் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ட்ரையல் மாதிரி கொண்டு வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்ததுனால இதை மாதிரி அமைதி ஆயிட்டாங்களா, இல்லை ஒரு டெக்னிக்கல் எரராக இதை மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குமா? அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாருமே, இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்களுமே சொல்கிறாங்கல்ல, அதாவது ஹிந்தியை வந்து இங்கே வந்து திணிக்க பார்க்குறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம்ல. ஸோ உண்மையாலுமே அதை அப்படிதான் நினைக்கிறாங்களா? என்ன நடக்குது இந்த விஷயத்துல? இதை வந்து நம்ம வந்து ஒரு ஹிந்தி திணிப்பாக பார்க்கலாமா, இல்லை தற்செயலாக நடந்த ஒரு தவறாக பார்க்கலாமா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.